கிறிஸ்தவர்கள் மற்ற மதங்களில் உள்ளவர்கள் எல்லா நாளிலும் கோவிலுக்கு போகிறார்கள் என்கிறதற்காக நாங்களும் எல்லா நாளும் கோவிலுக்கு போக வேண்டும் என்று போக வேண்டுமா மற்ற மத மக்கள் ஏன் கோவிலுக்கு போகிறார்கள் ஒரு நாளோ இல்லை எல்லா நாட்களுமோ ஏன் கோவிலுக்கு போகிறார்கள் காரணம் அவர்களுடைய நம்பிக்கை கோவிலே தான் கடவுள் இருக்கிறார் கோவிலை போனால் கடவுளை தரிசிக்க முடியும் என்கிறதற்காக போகிறார்கள் அங்கே போய் ஒரு சிலையை வணங்கி நான் கடவுளை தரிசிப்பேன் என்கிறதாக அவர்கள் நம்புகிறார்கள் அங்கே போனால் கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள் இதே போன்ற ஒரு நம்பிக்கையில தான் கிறிஸ்தவர்கள் செயல்பட வேண்டுமா இல்லை வேதாகம் என்ன சொல்லுகிறது உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாக இருக்க மாட்டார் வானம் எனக்கு சிங்காசனம் பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன கர்த்தர் அப்படிப்பட்டவர் மனிதர்களுடைய பிரம்மாண்டமான ஒரு கட்டிடத்தை கட்டி வைத்தால் வாசமாக இருப்பார்கள் யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் வாசமாக இருக்க மாட்டார் ஆண்டவரை ஒரு கோவிலுக்குள்ளாக அடக்க முடியாது இப்போ எதுக்கு கோவிலுக்கு போக வேண்டும் மற்ற மக்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு நாளோ இரண்டு நாளோ மூன்று நாளோ அல்லது எல்லா நாளமோ கோவிலுக்கு போகிறார்கள் காரணம் அவர்களுடைய நம்பிக்கை என்ன அங்கு கோவிலுக்குள்ளாக கடவுள் இருப்பார் ஆனால் வேதாகம் கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை அப்படியா ஆண்டவர் கோவில்களுக்குள்ளாக இருப்பாரா ஆலயங்களுக்குள்ளாக இருப்பாரா இல்லை வேறு எவ்வளவு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் அலங்காரமாக செய்து வைத்திருந்தாலும் அப்படிப்பட்ட கட்டிடத்துக்குள்ளாக ஆண்டவர் இருப்பாரா இருக்க மாட்டார் காட்டிலும் மேவர் அப்படி இருக்கு மற்ற மத மக்கள் கோவிலுக்கு எல்லா நாளும் போகிறார்கள் ஆகவே கிறிஸ்தவர்களும் எல்லா நாளும் கோவிலுக்கு போக வேண்டும் என்று சொல்வது ஏற்புடையதா இல்லை சரி ஒரு வசனத்தை எடுத்து காட்டுகிறார் அப்போ சில நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரத்திலே அனுதினமும் தேவாலயத்திலே தரித்திருந்தார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது எல்லா நாட்களும் தேவாலயத்துக்கு போனார் யூதர்களுக்கு எருசலேமில் தேவாலயம் காணப்பட்டது அன்றைக்கு புதிதாக கிறிஸ்தவம் தோன்றிய காலத்திலே அன்றைக்கு உள்ள கிறிஸ்தவர்கள் அந்த தேவாலயத்துக்கு போகிறவர்களாக காணப்பட்டார்கள் எதற்காக அங்கே தேவன் இருப்பார் என்கிறதற்காக அல்ல அங்கே இல்லாதாலும் போக வேண்டும் காரணம் அங்கே தேவன் இருப்பார் என்கிறது அல்ல நோக்கம் மாறாக ஏது நோக்கம் தெரியுமா அங்கே போனால் மக்களை சந்திக்கலாம் அங்கே அப்போசிலர்கள் இருப்பார்கள் அவர்களுடைய பிரசங்கத்தை கேட்கலாம் என்கிறதற்காக அதை ஒரு சந்திப்பு புள்ளியாக மட்டுமே பயன்படுத்தினார்கள் அதைத் தொடர்ந்து தேவாலயத்தில் இருந்து தேவாலயத்தின் பக்கத்தில் இருக்கிற சாலமன் மண்டபம் என்கின்ற இடத்திலே போனார்கள் இன்றைக்கு யூதர்களுடைய ஒரு பப்ளிக் பிளேஸ் ஆக இருந்தது அந்த இடத்தை புதிதாக கிறிஸ்துவுக்குள்ளானவர்கள் சந்திப்பதற்கு அவர்கள் பயன்படுத்தினார்களே ஒழிய அங்கே பழைய முறைமையின்படி அங்கேதான் கடவுள் இருப்பார் என்கின்ற நம்பிக்கையில் போகவில்லை ஆகவேத்தான் அவர்கள் அங்கே சந்தித்தாலும் அங்கே இருக்காமல் தொடர்ந்து வீடுகளுக்கு வந்தார்கள் வீடுகளுக்கு வந்து எல்லாரையும் ஒருவரை ஒருவர் அழைத்துக் கொண்டு வந்து வீடுகள் தோறும் பகிர்ந்து உண்டார்கள் அப்பம் அப்படி என்று சொல்லப்பட்ட பகிர்ந்து உண்டார்கள் வீடுகள் தோறும் பகிர்ந்து எல்லாரையும் அழைத்து வந்து பகிர்ந்து உண்டார்கள் வீடுகளிலே அதன் பிறகு எங்கே கூடினார்கள் வீடுகளிலே கூடினார்கள் அன்றைக்கு யூதர்களுக்கு ஜபாலயம் இருந்தது அந்த ஜபாலயத்திலும் கிறிஸ்துவை குறித்து நற்செய்தி அறிவிக்கும்படியாக அங்கேயும் கூடினார்கள் சில நேரங்களில் உள்ள ஒரு வித்தியாசாலையிலே கூடினார்கள் கல்வி கூடத்திலே கூடினார்கள் வீடுகளிலே கூடினதாகட்டும் கல்வி சாலையிலே கூடினதாகட்டும் சாலமன் மண்டபம் என்கின்ற இடத்திலே கூடினதாகட்டும் எவர் அல்லது சில நேரங்களில் ஆற்றங்கரையிலே கூட கூடியிருக்கிறார்கள் ஏன் கூடினார்கள் அந்த வீட்டுக்குள்ளாக கடவுள் இருக்கிறார் அந்த கல்வி கூடத்திலே கடவுள் இருக்கிறார் அல்லது அந்த ஆற்றங்கரையிலே கடவுள் இருக்கிறார் என்கிறதா நோக்கம் அல்ல மாறாக அன்றைக்கு கூடி வந்ததன் நோக்கம் கடவுளுடைய வார்த்தையை கேட்க அப்போஸ்தலருடைய உபதேசம் இயேசு உபதேசம் தான் வழியாக கொடுக்கப்பட்ட உபதேசம் அப்போ அப்போஸ்தலருடைய உபதேசம் கேட்குவதற்காக வாய்ப்புள்ள இடங்களிலே கூடினார்கள் அது தேவாலயம் என்கின்ற பப்ளிக் பிளேஸ் ஆக இருந்தாலும் சரி அதை தொடர்ந்து சாலமன் மண்டபமாக இருந்தாலும் சரி வீடுகளாக இருந்தாலும் சரி ஆற்றங்கரையாக இருந்தாலும் சரி கல்விக்கூடமாக இருந்தாலும் சரி எங்கே ஒற்றுமையாக கூடி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு வாய்ப்பு கிடைத்ததோ அங்கே கூடினார்கள் நோக்கம் இந்த குறிப்பிட்ட இடத்திலே போனால் கடவுள் அங்கே இருப்பார் என்பதல்ல மாறாக இங்கே நமக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது நாம் கூடி அப்போஸ்லருடைய உபதேசத்தை கேட்கலாம் என்பதுதான் ஒரு பெரிய ஆடம்பர கட்டிடம் பெரிய கோபுரம் இருக்கிறது அது மேலே பெரிய ஒரு சிலுவை இருக்கிறது அது பெரிய ஒரு ஹால் அல்ல அரசு எல்லா வசதியும் உள்ளது திரளான மக்கள் கூட கூடிய வசதி இருக்கிறது அங்கே நீங்கள் கூடினாலும் அப்போ உபதேசம் அல்லது கிறிஸ்துவனுடைய உபதேசம் இல்லை என்றால் அது கிறிஸ்துவின் சபையாக இருக்காது நீங்கள் அங்கே கூடுவது வீண் பெரும்பாலான கூட்டங்களிலே இன்றைக்கு பிரமாண போதனை இருக்கும் இல்லை என்று சொன்னால் போலி கிருபை உபதேசம் இருக்கும் கிருபையை புரட்டி காம விவகாரத்துக்கு பண ஆசைக்கு விரோதமாக புரட்டுகின்ற மனிதனுடைய சுய இச்சைகளுக்கு ஏதுவாக புரட்டுகின்ற போதனை இருக்கும் இது அப்போசலுடைய உபதேசம் அல்ல மட்டுமல்ல சில இடங்களிலே மனிதர்களுடைய உணர்ச்சியை தூண்டி அவர்களை பரவச நிலையை அடைய வைத்து இதுதான் பரிசுத்தாவியின் செயல் என்று பொய்யாக நம்ப வைத்து உண்மையான பரிசுத்தாவியின் செயலாகிய மேற்கொள்ளுதல் பாவ இச்சைகளை ஜெயித்து சாட்சியாக வாழுதல் எல்லாம் மறக்கடிக்க செய்கின்ற போதனைகள் தான் இன்றைக்கு பெரும்பாலான இடங்களிலே இருக்கிறது அப்படிப்பட்ட இடங்களிலே நீங்கள் போகிறதை சபை கூடுதை ஆகாது அதனால் ஒரு பயனும் இல்லை அடுத்ததாக அந்யோன்யம் அந்யோன்யம் என்ற கூட்டுறவு அல்லது நட்புறவு கிறிஸ்து என்ற ஒரே சரீரத்தின் உடல் உறுப்புகள் நாம் ஒவ்வொருவரும் என்கின்ற உணர்வோடு சரியான சத்தியத்தை அறிந்த நபர்கள் ஒன்றாய் ஒருமித்து எந்த பேதமையும் இன்றி அந்த சாதிக்காரன் இந்த சாதிக்காரன் பணக்காரன் ஏழை என்ன எந்த வேற்றுமையின்றி ஒன்றாய் கலந்து கூட்டுறவாக இருப்பது அதுதான் அந்நியோன்யம் அந்த அந்யோன்யத்தின் அடிப்படையிலே கூடுகிறதாக இருக்கிற வேண்டும் இல்லாவிட்டால் பேசுவார் ஒரு சொற்பொழி வாற்றுவார் அந்த சொற்பொழிவை கேட்டுவிட்டு என்னுடைய கடமையை நிறைவேற்றிவிட்ட இது நமக்கு தாமே வேண்டுமானால் தம்பட்டம் அடித்துக் கொள்ளலாம் அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை இன்னைக்கு பெரும்பாலான ஒரு எண்ணூறு பேர் ஆயிரம் பேர் வருகிற சபை எனப்படுகிற இடத்திலே அந்த கோவிலிலே அந்த கூட்டத்திலே அந்த பாஸ்டருக்கு எத்தனை பேரை முழுமையாக தெரியும் அந்த சர்ச்சில வருகிற பணக்காரர்களே கண்டிப்பாக தெரியும் உயர் இருக்கிறவர்களே கண்டிப்பாக தெரியும் சாதாரண மக்கள் எனப்படுகிறவர்கள் எல்லாரையும் வரிசையில் இருக்கிறவர்களுக்கு பின் கடைசி வரிசையில் இருக்கிறவர்கள் யாராட்டும் தெரியுமா தெரியாது இங்கே அந்யோன்யம் இருக்காது ஏற்றத்தாள் இருக்கு சொன்னார்லவா உங்களுடைய சபாலயத்துக்கு வரும்போது மினுக்கான வஸ்திரமும் பொன் மோதிரம் அணிந்து கொண்டு வருவன் வந்தால் அவனை முன் வரிசையில் உட்கார வைப்பு தரித்து கொண்டிருக்கிற வேறொருபோது அவனை நீ பின்னாடி நெல் இல்ல இவனுக்கு காலுக்கு கீழே உட்காரு என்று சொல்வீர்கள் என்று சொன்னால் உங்களுக்குள்ள பேத கம்பண்ணி தகாத சிந்தனையோடு நிதானிக்கிறவர்களாக இருப்பீர்கள் அல்லவா என்று சொல்லி யாக்கோப்பு சொல்லுவார் அல்லவா அதுதான் இன்றைக்கு பெரும்பாலான இடங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது ஆகவே அப்படிப்பட்ட இடங்களிலே சிஎஸ்ஐ போன்ற இடங்களிலே மக்களை பெரிய பெரிய ஆட்களை எப்படி பார்ப்பார் ஒரு ஓட்டாகத்தான் பார்ப்பார்கள் மாசம் மாசம் சந்தா கட்டணும் நீங்க கட்டலைனாலும் பரவாயில்ல உங்களுக்காக நாங்க கூட கட்டுறோம் இந்த ஓட்டு மட்டும் நமக்கு போன்ற இடங்கள்ல வருகிற ஒவ்வொரு எப்படி பார்ப்பார்கள் தசமாக என்கின்ற பெயர்ல நமக்கு பணத்தை தரக்கூடிய ஏடிஎம் மிஷின் என்கின்ற அடிப்படையில பார்ப்பார்கள் இப்படிப்பட்ட இடங்களுக்கு போகிறது தீன் அதை குறித்து வேதாகம் சபை கூடுதலை அப்படி எல்லாம் சொல்லவில்லை கொம்பிட்டுதல் இன்னும் ஏதோ இந்த சர்ச்சலையில எல்லாம் நடக்கிறது அல்லவா ஒரு துண்டு பீஸ் பிரெட் பீஸ் அல்லது அந்த அப்பம்புன்ற பீஸ் ஒரு துளி ஒரு சின்ன கப்பு கிரேப் கொடுத்தார்கள் இதையெல்லாம் வேதாகவும் குறிப்பிட்டது அன்றைக்கு இருந்த உணவுப் பொருள் திருப்தியான சாப்பாடு அந்த திருப்தியான சாப்பாட்டை பகிர்ந்து உண் உண்டார்கள் கூடி வரும்போது ஒன்றாக அமர்ந்து பகிர்ந்து சாப்பிட வேண்டும் அங்கு வேற்றத்தாழ்மை இருக்கக்கூடாது அப்படி சாப்பிடும்போது என்னுடைய மரணத்தை நினைவு கூறுங்கள் என்கிறது தான் அடிப்படை தொடருந்து சபையிலே ஒரு அதுதான் பிரச்சனை சாப்பாடு எல்லாம் கொண்டு வந்து முதலாவது அதிக அளவுல சாப்பிடுக்கிறான் லேட்டாக வருகிறதற்கு ஒன்றும் கிடைக்கவில்லை அரசத்தையும் போதையாகிற அளவிற்கு குடித்து விடுக்கிறான் கொஞ்சம் லேட்டா வந்தவனுக்கு அதற்கு கொஞ்சம் ஏழையாக இருக்கும் அவனுக்கு என்ன விடாச்சரசம் இல்லை இதுவாயா தத்துடைய பந்தி என்று சொல்லி அங்கே கோபம் கொடுக்குறான் அப்போ அதனுடைய நோக்கம் என்ன எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ளாக ஒன்றானவர்கள் என்கிறதை பறைசாற்றுகிற ஒரு காரியம் அது எந்த இல்லை எல்லா இடங்களில் போட்டி பொறாமை பதவி சண்டைகள் ஏற்றத்தாழ்வுகள் பணம் இருக்கிறவனுக்கு ஒரு மதிப்பு பணம் இல்லாதவனுக்கு வேறு மதிப்பு ஜாதிய வேற்றத்தாழ்மைகள் சிலர் இப்படி இருப்பார்கள் மற்ற நாளில் சர்ச்சுக்கு போகப்பட்டாலும் அந்த திருவருந்து கொடுக்கக்கூடிய நாளிலே கண்டிப்பாக போக வேண்டும் ஒரு துண்டு பிட்டு சாப்பிட்டார் சாப்பிடுதல் என்றால் அதிலே அன்பு வெளிப்பட வேண்டும் ஒரு குழு ஜபம் ஜபம் என்பது வெளிப்பாடு அல்ல அது பிறர் மேலான அன்பின் வெளிப்படையாகவே அன்றைக்கு இருந்தது அந்த யூதர்கள் தங்களை அடக்க நினைக்கிறார்கள் அப்படிப்பட்ட யூதர்கள் அழிய வேண்டும் என்று சொல்லி கிறிஸ்தவர்கள் ஜபம் பண்ணவில்லை அனம் திரும்பி காப்பாற்றப்பட வேண்டும் என்று ஜித்தார் அன்பின் அடிப்படையிலே ஜபம் இருந்தது மாறாக நாங்கள் இப்படி ஜபித்தால் அது கிடைக்கும் இது கிடைக்கும் இன்றைக்கு இன்றைக்கு சர்ச்சைகளில் எந்த அடிப்படையில ஜபம் கூப்பிடுகிறார்கள் ராத்திரி ஜபம் அந்த ஜபம் என்றெல்லாம் வைக்கிறார்கள் என்ன உங்கள் எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீர்கள் அப்படி அந்த அடிப்படையில தான் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும் இரவு நேரம் ஜபிக்க வேண்டும் வாரங்கள் இரவு நேரம் நாட்டுகளுக்காக மற்றவர்களுக்காக ஜபிப்போம் அப்படி மற்றவர்களுக்காக ஜபித்தால் நாம் ஆசீர்வாதமாக இருப்போம் ஜித்தான் அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட இரண்டு மடங்கு வாருங்கள் எல்லாரும் ஜபிக்க வாருங்கள் அப்பதான் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் சர்ச்சைகளிலே போதனை அப்படி இல்லை அன்னைக்கு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் ஜபித்தார்கள் யாருக்காக மற்றவர்களுக்காக யார் தங்களை அடக்கினார்களோ அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று ஜபித்தார்கள் தங்களோடு கூட இருக்கிறவர்கள் துன்புறும் போது அவர்களுடைய நல்வாழ்வுக்காக சிரித்தார்கள் அதுல எந்த சுயநல நோக்கமும் இல்லை அன்பு மட்டுமே இருந்தது அன்பின் அடிப்படையிலே கூடி சிரித்தார்கள் இந்த அடிப்படையிலே அன்றைக்கு கூடினார்கள் அப்போ ஒரு இந்த அடிப்படையிலே கூடி வர வேண்டும் ஆகவேத்தான் எவரே ஆசிரியர் சொல்லுகிறார் அன்புக்கும் நற்கரிகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவும் நாளானது எவ்வளவு சமீபித்து வருகிறதோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும் என்று சொல்லி எப்படி ஆசிரியர் சொல்லுகிறார் நீங்க எதற்காக சபை கூடி வருதலை சொல்லுகிறா சர்ச்சைக்கு கண்டிப்பாக போகணும் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு சபை கூடி வருணும்னு போட்டிருக்கு அதனால போனோம் அப்படியா இல்லை அன்புக்கு நற்கிரிகளுக்கு நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து அந்த அடிப்படையில் அந்த அன்பின் பிணைப்புக்குள்ளாக்கப்பட்டு ஒருவர் ஒருவரைக்கு ஒருவர் புத்தி சொல்ல வேண்டும் கூட இருக்கிறவர் கொஞ்சம் வீக்காக இருக்கிறார் அவரை என்கரேஜ் பண்ண வேண்டும் கிறிஸ்துவுக்குள்ளாக இந்த அடிப்படையில் சபை கூடி வழிகிறதை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி அவரே சொல்லுகிறாரே தவிர மற்ற மக்கள் கோவில்களுக்கு போகிறது போல கிறிஸ்தவ கோவில்களுக்கு போக வேண்டும் அது ஒரு கடமை மதக்கடமை என்கிற அடிப்படையில் வேதம் எங்கேயும் சொல்லவில்லை உண்மையாக ரட்சிக்கப்பட்டவர்கள் ஒன்று கூடுங்கள் ஆவிக்குரிய பிணைப்பு இருக்க வேண்டும் எதற்கு ஒருவர் கவனிப்பதற்கு ஒருவரையொருவர் கவனித்து புத்தி சொல்லுவதற்கு எந்த அடிப்படையில் அன்புக்கும் நற்கிரேகளுக்கும் நாம் ஏவப்படும் படிக்க நம்மிடத்திலிருந்து அன்பும் நற்கரையும் புறப்படும்படியாக நம்மை ஏவுவதற்கு நம்மோடு கூட உள்ளவர்கள் புத்தி வேண்டும் இதற்காக கூடுங்கள் என்றுதான் இபரே ஆசிரியர் சொல்லுகிறாரே தவிர சும்மா கோவிலுக்கு போங்க வாங்க வாரத்துல இந்துக்கள் அவங்க வாரத்துல எல்லா நாளும் போறாங்க நீங்களும் போங்க என்கிறதல்ல வேதாகமும் சொல்லுகிற நடைமுறை அங்கேயே அப்போ சில உபதேசம் முதலாவது இருக்க வேண்டும் அந்யோன்யம் இருக்க வேண்டும் அப்பம் பகிர்ந்துள்ளதில் இருக்க வேண்டும் சுயநிலம் இல்லாத அன்பின் அடிப்படையிலான ஜபம் இருக்க வேண்டும் அன்புக்கும் நற்கரைகளுக்கும் நாம் ஒருவரை ஒருவர் கவனித்து புத்தி சொல்வதற்காக கூட வேண்டும் இந்த தான் இன்றைக்கு ஒவ்வொரு சர்ச் எனப்படுகிற இடங்களிலும் கூடப்படுகிறதா அப்படி என்றால் நல்ல இல்லை என்றால் அது வீண் வாரம் ஒரு நாள் இல்லை வாரம் ஏழு நாளும் போனாலும் வீண் ஆகவே அந்த மதத்துக்காரர்கள் அப்படி செய்கிறார்கள் இப்படி செய்கிறார்கள் என்கிறதை பார்த்து ஆகவே நானும் இப்படி செய்ய வேண்டும் அல்ல கிறிஸ்தவம் வேதாகமத்திலே சபை கூடி வருகிறதை விட்டுவிடாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது எந்த காரணத்திற்காக சொல்லப்பட்டிருக்கிறது கோவில்களுக்கு போகிறதும் அங்கே செய்யப்படுகிற காரியங்களையும் தான் சொல்லப்பட்டிருக்கிறதா இல்லை அன்புக்கும் நற்கிரைகளுக்கும் நாம் ஏவப்படும்படியாக ஒருவரே ஒருவர் கவனிப்பதற்காக ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்வதற்காக கூட வேண்டும் அப்படிப்பட்ட கூடுகையிலே அப்போ உபதேசம் இருக்கும் அப்படிப்பட்ட கூடுகையிலே அந்யோன்யம் இருக்கும் எல்லாரும் ஒன்றே ஒருவரே நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள் எந்த பேதமும் இருக்கக்கூடாது சர்ச் எனப்படுகிற இடங்கள் எந்த டெனாமினேஷனாக இருக்கட்டும் எங்குகிறதா சிந்தித்து பாருங்கள் மக்களை நீங்கள் செல்வது கோவிலா அல்லது நீங்கள் கூடுவது வேதாகம் அடிப்படையிலான சபையா சிந்தித்து பார்த்து சரி மாறாக கண்மூடித்தனமாக ஒரு போகாதீர்கள் வேதாகம் சொல்லப்பட்ட அடிப்படையிலே கூடி ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுங்கள்